SURE SHOT TNPSC உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் நாம் தமிழ் பணி தொடர்பான செய்திகளில் வந்து C.ilakuvanaar அவரை பற்றி பார்க்க போகிறோம். C.ilakuvanaar புக்கில் வந்து எங்கேயுமே கவர் ஆகலை, நான் வந்து செக் பண்ணிட்டேன். Website plus previous year material, previous year கொஷினை வச்சு ஒரு பிடிஎஃப் ப்ளஸ் மெட்டீரியல் வந்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஒன்லைனர் மெட்டீரியலாக கொண்டு வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்ம உவேசா, தேப்போ, மீனாட்சி சுந்தரனார் அவரை பற்றிலாம் நம்ம பார்த்துட்டோம். ஓகேவா? இன்றைக்கி நம்ம C.ilakuvanaar வந்து பார்த்துடலாம். இவர் தான் வந்து C.ilakuvanaar, பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாமா? C.ilakuvanaar சிறப்பு பெயர் இலக்கண செம்மல் தான் இவரோட சிறப்பு பெயர். சூப்பர். நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். C.ilakuvanaar இயற்றிய ஆங்கில கட்டுரை தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை தான் வந்து இவர் இயற்றிய ஆங்கில கட்டுரை. நெக்ஸ்ட்டு தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். சி இலக்குவானாரின் இயற்பெயர் என்னன்னா லட்சுமணன். C.ilakuvanaar வாழ்ந்த காலம் நான் பாருங்கள், நவம்பர் பதன் நவம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது முதல் மூன்று செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை வந்து வாழ்ந்து இருக்கார். ஓகே, இதுதான் இவரோட காலம். சி இலக்குவானாரின் ஊர் பெயர் எதுனா வாய்மைமேடு, திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம். சிக்ஸ்த் கொஸ்டின் பாருங்க. சி இலக்குவானாரின் பெற்றோர்கள் யாவர்னா சிங்காரவேலு தேவர், ரத்தினம் அம்மாள். இவங்க தான் வந்து இவரோட தாய் தந்தையர். ஓகே, செவன்த் கொஸ்டின் பாருங்க. C.ilakuvanaar எழுதியுள்ள நூல்கள் யாவை? ஃபர்ஸ்ட் நூல் பாருங்க, எழிலரசி, மாணவர் ஆற்றுப்படை, அண்ணாவிற்கு பாவியல் வாழ்த்து, அமைச்சர் யார், எல்லாரும் இந்நாட்டு அரசர், தமிழ் கற்பிக்கும் முறை, வள்ளுவர் வகுத்த அரசியல், வள்ளுவர் கண்ட இல்லறம், பழந்தமிழ், தொல்காப்பியம், ஆராய்ச்சி விளக்கம், இலக்கியம் கூறும் தமிழர் வாழ்வியல், கர்ம வீரர் காமராசர், தமிழிசை பாடல்கள், துரத்தப்பட்டேன், அம்மூவனார், என் வாழ்க்கை போர், தன் வரலாறு. இவ்வளோ நூல் வந்து C.ilakuvanaar வந்து எழுதியிருக்காரு. நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. C.ilakuvanaar எழுதியுள்ள ஆங்கில நூல்கள் யாவைனா a brief study of Tamil word, the making of Tamil grammar, Tamil language. Sorry, இங்கே வந்து தொல்காப்பியம்னு வரும். Tolkappiyam with critical studies. Ninth question பாருங்கள். லட்சுமணன் என்ற பெயரை இலக்குவணன் என்று மாற்றியவர் யாருன்னா தமிழ் வித்வான். இங்கே தமிழ் வித்வான் யாரை சொல்கிறாங்கன்னா சி இலக்குவானாரை சொல்கிறாங்க. சி இலக்குவானாரோட இயற்பெயர் வந்து லட்சுமணன். அந்த பெயரை வந்து அவர் முன்னாடி எப்படி மாற்றிருக்காருன்னா லக்குவணன் அப்படின்னு மாற்றிருக்காரு. அதுக்கப்புறம் தான் வந்து C.ilakuvanaar அப்படின்னு வந்து மாற்றிருக்காரு. ஓகே, டென்த்து பாருங்க. C.ilakuvanaar தமிழ் வித்வான் பட்டம் பெற்ற ஆண்டு எதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்து தமிழ் வித்வான் அப்படின்ற பட்டம் வந்து பெற்றிருக்காரு. அப்போ தமிழ் வித்வானா யார்? C.ilakuvanaar. லெவன்த் கொஸ்டின் பாருங்க. தமிழ் பாதுகாப்பு கழகம் தொடங்கியவர் யாருன்னா C.ilakuvanaar. C.ilakuvanaar இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு கைதான வருடம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. தொல்காப்பியன் பாருங்க, இவரோட புனைப்பெயர் என்னன்னா தொல்காப்பியன் என்னும் புனைப்பெயர் கொண்டவர் யாருன்னா C.ilakuvanaar. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தொல்காப்பியத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா C.ilakuvanaar. ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து கொஷினில் வந்து கேட்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, உஸ்மானியா பல்கலைக்கழக தமிழ் துறை தலைவராக பணியாற்றியவர் யாருன்னா C.ilakuvanaar.
C.ilakuvanaar வந்து புக்கில் இல்லாட்டியும் வந்து வெப்சைட்டில் வந்து நிறையா கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் அவரோட தமிழ் பணி தொடர்பான செய்திகளை வந்து கரெக்டாக வந்து தொகுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து இதை படிச்சுக்கோங்க. இதை இது மிஸ்ஸே ஆகாது. அவரை பற்றி கேட்கணும், இதுலேருந்து கண்டிப்பாக கேட்டே ஆகணும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து கடைசி வரையும் பாருங்கள். ஓகே, விடை ப சி இலக்குவனாரின் மனைவியின் பெயர். ரெண்டு மனைவி இருக்காங்க, மலர்கொடி அப்புறம் வந்து நீலகண்டேஸ்வரி, ரெண்டு மனைவி. ஓகே, நெக்ஸ்ட் செவன்டீன்த் பாருங்கள். C.ilakuvanaar பெற்ற பட்டங்கள் என்னென்ன பட்டங்கள்லாம் அவர் பெற்றிருக்காருன்னு பாருங்களேன். புகழ்த்தி காப்பவர், தேசபக்தி மறவர், பயிற்று வித்தியாசமான தமிழ் காப்பி, தமிழ் காதலர், தமிழ் காக்க தானை தலைவர், தமிழ் பேரொளி, இருபதாம் நூற்றாண்டு தொல்காப்பியர். அப்போ இருபதாம் நூற்றாண்டு தொல்காப்பியர் யாருன்னா C.ilakuvanaar. இரண்டாம் நக்கீரர், பெரும் பேராசிரியர், தன்மான தமிழ் மறவர், இந்தி எதிர்ப்பு படை தளபதி, செந்தமிழ் படையின் மான செம்மல், இதெல்லாம் வந்து இவரோட பட்டங்கள். ஓகே, சி இலக்குவனாரை பற்றி என்னென்ன முந்தைய ஆண்டு வினாக்கள்லாம் கேட்டிருக்காங்களோ அதை வந்து இந்த வீடியோ பதிவு நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வந்து பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் யாருன்னா C.ilakuvanaar. நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஓகே, அவ்வளோதான். C.ilakuvanaar பற்றி இது வரைக்கும் வந்து ஒரே ஒரு கொஷின் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து முடிஞ்சிச்சு முந்தைய ஆண்டு கேட்கப்பட்ட வினா. இப்போ இந்த வீடியோ பதிவில் நாம் வெற்றிகரமாக வந்து C.ilakuvanaar வந்து பார்த்து முடிச்சாச்சு. நம்ம வந்து ஏற்கனவே வந்து திருக்குறள் வந்து இருபது அதிகாரங்கள் நடத்தியிருக்கோம். அதுக்கான ஒன்லைனர் வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு டாபிக் முடிக்கிறப்பவுமே வந்து இந்த ஒன்லைனர் பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அந்த பிடிஎஃப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணணும்னு வச்சிங்கன்னா நம்ம Telegram Channel தான் போஸ்ட் பண்ணுறோம். கீழே வந்து Telegram Channel link இருக்குது, நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதில் சந்திக்கிறேன். நன்றி.